ஒரு குழந்தை உருவாகுவதில், ஒரு குழந்தையை வளர்ப்பதில், ஆளாக்குவதில் தாய்க்கு பொறுப்பு, தந்தைக்கு பொறுப்பு, கல்விக்கூடத்திற்கு பொறுப்பு, சமூகத்திற்கு பொறுப்பு. நாலு பொறுப்பு இருக்கிறது. சமூகமும் கல்விக்கூடமும் கண்டுகொள்ளாத அம்சங்களிலே கூட தாயும் தந்தையும், இந்த ரெண்டு பேரில் குறிப்பாக தாய். ஏன்னா அல்லாஹ் கொடுத்து விட்டான் குழந்தையை என்றால் இவர்கள் வளர்க்க துவங்குகிற போது இவர்களுக்கு இந்த அம்சமெல்லாம் வேண்டும். islam முதல்ல குழந்தையை பெற்றுக்கொள்ள, வைத்துக் கொள்ள, வளர்த்து ஆளாக்க எல்லாவித வாசல்களையும் islam திறந்து வைத்தது. திருக்குர்ஆனின் வழிநெடுகிலும் நீங்கள் பார்க்கலாம், இரண்டு அம்சங்களுக்காகத்தான் அவர்கள் குழந்தைகளை கொலை செய்தார்கள். ஒன்று பின்னால் வரக்கூடிய வறுமையை பயந்து, இன்னொன்று சமூகத்தில் இருக்கிற கேவலத்தை பயந்து. இந்த ரெண்டுக்காக குழந்தைகளை கொலை செய்த காலத்தை தடை செய்து குழந்தைகளுக்கான வாழ்வை துவக்கி வைக்கிறது islam. எந்த குழந்தையும் அது பெற்றெடுக்கப்பட்டு விட்டால் வளர்த்தாக வேண்டும், ரிஸ்க் அல்லாஹ்வுடைய கையில் என்கிற பேச்சு குர்ஆனுடைய குழந்தைகள் குறித்த முதல் வாழ்வுரிமை. இந்த தாய், தந்தை, கல்விக்கூடம், சமூகம், இது எல்லாத்திலையும் ஆகச் சிறந்த பொறுப்பில் இருப்பவள் தாய் மட்டும்தான். சும்மா சொல்லல, ஒரு பெண் பார்க்கிற போது நீங்கள் மார்க்க நெறி உள்ளவளை மணந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கு காரணமே நாளை அவள் பிள்ளை வளர்க்க வேண்டும் என்பதால் தான். ஒருபோதும் உங்களுடைய மனைவியாய் muslim அல்லாதவர்கள் இருந்து விட வேண்டாம் என்று குர்ஆன் திரும்ப திரும்ப லா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின் போன்ற வசனங்களில் ஒரு ஒரு muslim அல்லாதவள் முஸ்லிமுக்கு மனைவியாக முடியாது என்று அழுத்தமாய் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த குடும்பத்தின் வாரிசுகளை நாளை வளர்க்கிற இடத்தில் அவள் இருப்பாள். எனவே மார்க்கம் தெரிந்தவளாய், மார்க்க மாண்புள்ளவளாய், நெறி பூண்டவளாய் அவள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது தாய். குழந்தைக்கென்று இறைவன் படைத்த அற்புதமான ஒரு படைப்பு தாய். நமக்கு தெரியும், தாய்ப்பாலை விட உலகத்தின் சிறந்த உணவும் இல்லை, சிறந்த மருந்தும் இல்லை. ஒரு குழந்தைக்கு நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா உணவையும் கொண்டு வந்து வைத்தாலும் தாய்ப்பால் போல் குழந்தைக்கு ஒரு உணவு கிடையாது, தாய்ப்பால் போல் குழந்தைக்கு ஒரு மருந்து கிடையாது. அது ரப்புடைய ஏற்பாடு. தாயையும் பிள்ளையையும் இயற்கையாகவே பாசத்தால் மட்டுமல்ல பண்பாடுகளாலும் இணைக்க வைக்கிறான். தாய்ப்பால் வழியாக வருவது பிரியமும் பாசமும் மட்டுமல்ல, தாயும் அவள் சார்ந்த பழக்க வழக்கங்களும் எல்லாம் வரும். அதனால் தான் குழந்தை வளர்ப்பு அவ்வளவு சீக்கிரமா தாய் தந்தை இருவரும் பிரியும் சூழ்நிலை வந்தால், தலாக்கு போன்றவைகள் வந்தால், குறைந்தபட்சம் ஏழு வயது வரைக்குமாவது ரசூலுல்லாஹுடைய நூற்றுக்கணக்கான ஹதீசுகளில் தாயை சார்ந்துதான் தீர்ப்பு தரப்பட்டிருக்கிறது. தாயிடம்தான் குழந்தை வளர வேண்டும். வேண்டுமென்றால் ஏழு வயதிற்கு பின்னாலே அந்த குழந்தையிடம் கேட்டு தந்தையிடம் கொடுக்கலாம், வாங்கலாம், அது வேறு. ஒரு அம்மா ரசூலுல்லாஹுவிடத்தில் வந்து தலாக்கு விட்ட கணவனை பற்றி கை குழந்தையோடு வந்து முறையிடும். சஹீஹான ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அந்த தாய் பேசுகிறது, யா ரசூலல்லாஹ், இன்னப்னி ஹாதா, நான் கையில வைத்திருக்கிற இந்த குழந்தை, கானபத்னி லஹு பிஆ, என் வயிறுதான் இந்த குழந்தைக்கான தொட்டில் பாத்திரம், வசதி லஹு சிகா, எனது மார்புதான் இந்த குழந்தைக்கான குடிபானம், வஹஜ்ரி லஹு ஹவா, என்னுடைய மடிதான் இந்த குழந்தைக்கான புகலிடம், வ அன்ன அபாஹு தல்லகனி வ அராத அன் யன்தஸிஅஹு மின்னி, இந்த குழந்தையின் தந்தை என்னை தலாக்கு விட்டு விட்டார், இந்த குழந்தையையும் என்னிடத்திலே இருந்து வாங்குவதற்கு அவர் முயற்சிக்கிறார். வ அராத அன் யன்தஸிஅஹு மின்னி, என்னிடமிருந்து குழந்தையை பிடுங்க முயற்சிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணிடத்திலே சொன்னார்கள், அந்தி அஹக்கு பிஹி மாலம் தன்கிஹி, நீ இன்னொரு திருமணம் செய்யாத வரைக்கும் அந்த குழந்தைக்கு நீதான் தகுதி உடையவள் போ என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்ததை பார்க்கிறோம். அது திருமணம் முடித்தால் என்கிற சட்ட விளக்கங்கள் எல்லாம் வேறு. ஒரு குழந்தையை ஏழு வயது வரைக்கும் திரும்ப திரும்ப தாயோடு ஒட்ட வைக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், ஒரு குழந்தை சார்ந்து வாழுகிற விஷயத்தில் தந்தையை விட, கல்வி கூடத்தை விட, சமூகத்தை விட அவள் தாய் சார்ந்துதான் அதிகம். இரண்டாவது பொறுப்பு தந்தைக்கு வரும். ஆயிரம் தான் தாய் தர்பியத்து செய்தாலும் குழந்தையின் வளர்ப்பும் பொறுப்பும் அதற்கான செலவும் செலவும் அதற்கான வருங்கால திட்டமிடலும் எல்லாமே தந்தை. இன்சியலே தந்தை தான், இன்சியலே தந்தை தான். நன்கு கவனிக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு திருமணமானால் கூட இன்சியல் தந்தை இன்சியல் தான். கணவனுடைய இன்சியல் என்பது இஸ்லாமிய பண்பாடு அல்ல. islam த்தில் அப்படி எங்கேயும் சொல்லப்படவும் இல்லை. அது ஒரு மாற்று மதத்தினுடைய கலாச்சாரம். திருமணமானதற்கு பிறகும் அல்ல, மௌத்தாகிற வரை ஆணுக்காயிருந்தாலும் பெண்ணுக்காயிருந்தாலும் இன்சியல் தந்தையினுடைய இன்சியல் தான். தந்தை தான் அதற்கான பொறுப்பு.